பேர் நடந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அண்ட் பிஏஓ எக்ஸாமினேஷன் எந்த வந்து உங்களுக்கு வந்து டஃப்பாக இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும் ஏன்னா கொஷின் பேப்பர் வந்து என்டையர் வந்து சிலபஸை ஃபுல்லாகவே வாயின் பண்ணி அவ்வளோ சிக்கலாக வினாத்தாள் அமைக்கப்பட்டிருந்துச்சு அதே போல் வினாத்தாள் அமைக்கப்பட்டது ஒரு புறம் பக்கம் இருந்தாலும் அதில் கூடிய வினாடத்துக்குரிய நிகழ்வுகள் நிறைய அதிகமாக இருக்குது ஏன்னா கொஷின் புக்கில் டங்கு பிரிஞ்சு சொல்கிறாங்க நம்ம ஸ்டூடண்ட்டே ஒருத்தருக்கு வந்து இங்கே விழுப்புரத்தில் நேஷ்னல் ஸ்கூலில் வந்து கொஷின் பிரிஞ்ச கொஷின் பேப்பர் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க இப்படி பல இஷ்யூஸ் அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன சிக்கல் இருக்குன்றாங்க அப்புறம் கவர்மெண்ட்டு கொஷின் பேப்பர் வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள் கொண்டு போனதாகவும் கட்டுக்கள் பிரிக்கப்பட்டதாகவும் இப்படி பல குற்றச்சாட்டுகள் இருக்குது ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி கவர்மெண்ட்கிட்ட அமைதியான முறையில் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்க போகிறாங்க எப்படின்னா ரீஎக்ஸாம் கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா உங்கள் தமிழ் வினாத்தில் தெரிஞ்சிருக்கும் அது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் எடுத்துருக்காங்க ஸோ அகைன் அதே போல் வந்து பார்த்தோம்னா அவங்க கொடுத்த டான்டிவ் ஆன்சர் கீழே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் மேலே வந்து அண்ட் ஆன்சரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸோ அப்போ இப்படி இவ்வளோ சிக்கல்கள் இருக்கும்போது இந்த இவ்வளோ நம்ம கரண்ட் கவர்மெண்ட் த தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் டாப் எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க எந்த துறை எடுத்தீங்கன்னா அதில் நாம தான் லீடிங் அவ்வளோ சூப்பரான ஒரு கவர்மெண்ட் பர்ஃபெக்டாக கொண்டு இருக்காங்க எல்லாத்தையுமே பட் சின்னதாக இதில் ஒரு ஓட்டை இது எப்பயாவது வந்து சரிப்படுத்தணுன்ற ஒரே ஒரு காரணக்காக தான் நாம் முதல்வரையாகவே சரி ஸோ துணை முதல்வர்கிட்டையும் சரி அது தொடர்பாக இது தொடர்பான அமைச்சர்கிட்டையும் சரி அரசுக்கிட்ட அமைதியான முறையில் நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் ஏன்னா எல்லாமே சரி இருந்துட்டு இப்படி ஒரு பத்து பாதி லட்சம் மாணவர்கள் மொத்தமாக எழுதக்கூடிய தேர்வை இவ்வளோ பேருடைய மைண்டும் பயங்கர ஒடிசா லாஸ்ட் ஒன் மந்த் பயங்கர ப்ரெஷரில் இருக்கிறான் பையன் ஃபுல்லாக ஸோ இதை ஏதாவது ஒரு தீர்வு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் எல்லா பக்கம்தான் கோரிக்கைகளை வைக்கிறோம் ஸோ அதே போல தான் இது ஒரு கோரிக்கையாகவும் அரசு செவிசாச்சு இதை அவங்க நமக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாகவே வாழ்நாளில் ம்பிசி படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டி தேர்வு மாணவர்கள் யாரும் இந்த அரசையும் முதல்வரையும் மறக்க மாட்டாங்க ஸோனால் ஏற்கனவே நானே அந்த தேர்வு எழுதியிருக்கேன் டூ தௌசண்ட் டூவரில் குரூப் டூ டூ நடந்த எக்ஸாமில் வினாத்தால் எதுவும் இஷ்யூன்னு சொல்லிவிட்டு உடனே ரீஇஸாம் கண்டக்ட் பண்ணாங்க அன்னைக்கு கவர்மெண்ட் நல்லா ஞாபகம் இருக்குது ஸோ அப்போ இப்படி பல உதாரணங்கள் நம்ம முன்னாடி காண முடியும் ஸோ தேர்வு குளறுபடி தான் எப்படின்னா கொடுக்கப்பட்ட வினாத்தாளுக்கும் கேட்கப்பட்ட கேள்விக்கும் அவங்க நமக்கு கொடுக்கப்பட்ட சிலபஸ்க்கும் டிஃப்ரெண்டாக இருக்கிறது ஒரே ஒரு காரணம் தான் மாணவர்கள் பயங்கரமான ப்ரெஷர் ஆடாங்க ஸோ இதை பேஸ் பண்ணி நாம் ஒரு ரிகொஸ்ட்டாக சொல்கிறோம் ஸோ ரீஎக்ஸாம் கொஞ்சம் கண்டக்ட் பண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை வைக்கிறதுக்காக அமைதியான முறையில் அரவழியில் சென்னையில் கம்மிங் ஆகஸ்ட் தேர்ட்டீன் அன்றைக்கு வந்து எக்மோரில் சரியா ஸோ ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க ஸோ லைக் எப்படின்னா வந்து அது அமைதியான முறையில் உட்காந்து நம்ம கோரிக்கை வந்து சொல்ல போகிறோம் ஸோ அப்போ எல்லா தரப்பட்ட பயிற்சி மையங்கள்ல இருந்தும் எங்கே பேசியிருக்காங்க எல்லா இன்ஸ்டியூஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படின்னு நம்ம எதுவுமே போயிட்டு கவர்மெண்ட்டுக்கு கேட்க ஆகவோ இல்லை பெருசாக தத்திக்கப்படுத்து போராட்டம்லாம் கிடையாது அவங்க ஏழு நமக்கு நம்மளுடைய தரப்பான வாதங்களை நம்ம சொல்கிறோம் அது கண்டிப்பாக அரசு அதை எடுத்துக்கோங்க ஸோ தான் கவர்மெண்ட் அனுமதியோட போலீஸ் பெர்மிஷனோட வித் போலீஸ் அங்கேயே இருப்பாங்க அந்த அந்தளவுக்கு வந்து ஒரு நம்ம கரெக்டான முறையில் நடத்தக்கூடிய ஒரு போராட்டம் ஸோ அதுக்காகத்தான் நம்ம இதை ஆர்கனைஸ் பண்ணுறோம் ஸோ அதை கொண்டு போகிறத எல்லா பயிற்சி மையங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம் நாமளும் அதை கலந்துக்கலாம் அப்படின்றது ஸோ நமக்கு திருவண்ணாமலையிலேருந்து போகிறவங்களுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்னு கேட்டோம்னா திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து காலையிலே நாலு மணிக்கு ட்ரெயின் கிடக்குது கரெக்டாக அது நேராக எக்மோரே நமக்கு போய் இறங்கிது எக்மோர் தான் ப்ரொட்டஸ்ட் நடக்குது ஸோ இப்போ எக்மோர் நம்ம போயிட்டு கேட்டால் ஒரு நை நைன் ஃபிஃப்டின்னு அந்த டைம் போயிருக்கு நைன் ஃபிஃப்டி நியர் பை டென் ஓ கிளாக் போராட்டமாக அப்போதான் தோணுது நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம் ஸோ காலையில் ஒரு ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் இங்கே ட்ரெயின் ட்ரெயினை போதும் மீண்டும் அகைன் அதே அதிக ட்ரெயினில் வந்துடலாம் சரியா ஸோ அதனால மாணவர்கள் கட்டாயமா விருப்பம் உள்ளவர்கள் விருப்பம் உள்ளவர்கள் தாண்டி என்னது பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் அவங்க கண்டிப்பாக கலந்துக்குவாங்க யாரும் கம்பல்ஷன் கிடையாது இது ஒரு அரசிடம் நாம் கோரிக்கையை கொண்டு போய் சேர்ந்ததுக்கான ஒரு ஒரு வாயிலே தவிர இது அரசுக்கு எதிரானது அல்ல ஸோ அப்போ இதை பண்ணி நம்ம கொண்டு போய் சேர்ந்ததுக்கான முக்கியமாக தமிழ் மொழியில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இது கண்டிப்பாக அதே போல் குரூப் டூலேயும் அதே போல தமிழ் படிக்கிறவங்களுக்கு மெயின்ஸ் எழுதுனா அது வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கு இங்கிலீஷ் எழுதுனா அதை எழுதுனாங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஆன்லைன் காலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இதை சொல்கிறாங்க பட் இருந்தாலும் இதெல்லாம் சரி செஞ்சு கொடுக்கணும்னு முதல் வழியாக கோரிக்கை தான் இந்த கான்செப்டை கொண்டு போகிறோம் ஸோ அதனால எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் நம்ம திருவண்ணாமலையிலேருந்து மார்னிங் ஃபோர் ஓ க்ளாக் ட்ரெயின் கிளம்புறது இங்கேருந்தே மெமூ இருக்கு டெய்லி போகிறது ஸோ அதிலேயும் போயிட்டு நம்ம அதே ட்ரெயினில் ஈவினிங் வந்து வீட்டுக்கு வரலாம் நைட் ஒரு டென் ஓ கிளாக் டென் தேர்ட்டி வரும் நீ வந்து கூட இன்ஸ்டியூஷன் நைட் ஸ்டே பண்ண கூட காலையில் கிளம்பி போய்க்கும் சரியா ஸோ அவ்வளோதான் நீ கிளம்பி வந்துக்கலாம் யாரெல்லாம் வரீங்களா எனக்கு நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிளம்பி போய்க்கலாம்